உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, காணொலி வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்தோட பாருங்கள், இடம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். விவசாயம், அதாவது நம்ம வந்து விவசாயத்தை பேணியாக்க மறந்துட்டோம். விவசாயத்தை அருமை தெரியாமல் விவசாயத்தை பூரா அழிச்சிக்கிட்டு வந்து இடத்த பூரா கூறு போட்டு விற்றுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நம்மளோட தலைமுறையை நாமளே அழிச்சிரும். அடுத்து வர்ற நம்ம சந்ததிகளை வந்து எப்படி காப்பாற்ற போகிறோம்? பணம் காசு இப்படி வந்து இது இந்த விஷயமே இருக்க போய் நம்மளுடைய இந்த விவசாயம் பண்ணால் தான் நமக்கு சாப்பாடுங்கிற எண்ணத்தையே வந்து மறந்துட்டு வெறும் பணம் காசு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ட்டு இந்த விவசாயத்தை பூரா அழிச்சிக்கிட்டு அந்த இடத்த பூரா பிளாட் போட்டு விற்றுக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப பணத்தை வச்சு நம்ம சாப்பிட்டு வாழ முடியுமா? விவசாயம் பண்ணி நீங்கள் விவசாயத்துலேருந்து அந்த வர்ற காய்கறிகள் பழங்கள் இதை தான் நீங்கள் சாப்பிட்டு நெல் இதை சாப்பிட்டா தான் நம்ம உயிர் வாழ முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து விவசாயத்தை பூரா அழிச்சிட்டு நம்ம காசு இருந்தால் போதுங்கிற எண்ணம் வந்தால் பணத்தையா திங்க முடியும்?